ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து லுங்கி எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லுங்கி அப்படின்னா சில பேர் தெரியும், சில பேர் வந்து கைலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நேராக வந்து கட் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சு டிஸ்டன்ஸில் வந்து ஒரு தையல் போட்டுக்குவோம். நேராக, அதாவது தையல் வந்து கோணியாக இல்லாமல் நேராக ஒரே ஸ்ட்ரைட்டாக ஆஃப் இன்ச்சு கணக்கில் ஒரு தையல் போட்டுப்போம். இந்த வீடியோ வந்து பிகினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே தைக்கிறவங்க இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் தைப்பாங்க. இந்த வீடியோ இந்த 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 முறையில் தைக்க பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு ஒரு தையல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த இருக்கிற பிசுரை வந்து ஒரு ரெண்டாக லுங்கி வந்து விரிச்சிட்டு அந்த பிசுரை வந்து மடித்து இன்னொரு தையல் போடணும். அதாவது நம்ம வந்து முந்திக்கு ஓரம் அடிக்கிற மாதிரி அந்த பிசுரை வந்து உள்ளே தள்ளி ஒரு தையல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோணல் மாணலாக இல்லாமல் நேராக அதே ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு ஃபுட் டிஸ்டன்ஸ் வந்து கிடைக்கும். இதே மாதிரி நேராக தையல் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா லுங்கி வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தையல் வந்து நம்ம போட்டிருக்கிறது வந்து நேராக நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் தைச்சி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கும் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து ரெண்டு தையல் தெரியும், மேல் பக்கம், உள் பக்கம் வந்து ஒரு தையல் தான் தெரியும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.